நாம் கடையில் வாங்கி சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் வீட்டிலையே French fries பண்ணலாம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு 2 உருளைக்கிழங்கு தோலெல்லாம் சீவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். நம்ம ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸுக்கு உருளைக்கிழங்கை நீள்வாக்கில் கட் பண்ணி எடுக்கணும். அதுக்காக ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. திக்னஸ் ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடாது. ரொம்ப கம்மியான திக்னஸில் வெட்டிட்டிங்கன்னா பொரிக்கும் போது ரொம்ப முறுமுறுன்னு ஆயிரும். இந்த மாதிரி திக்னஸில் இருக்கிறது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ண பீசஸ் எல்லாம் உடனே தண்ணியில் போட்டு வச்சுருங்க, இல்லைன்னா கலர் சேஞ்ச் ஆயிரும். வீட்டில் இருக்க ஐஸ் வாட்டர் எடுத்துக்கோங்க. அதில் கட் பண்ணி வச்சுருக்க பீசஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஐஸ் வாட்டரில் போட்டு வைக்கிறதுனால உருளைக்கிழங்கு மேலே இருக்க ஸ்டார்ச் எல்லாம் போயிடும். அதனால நம்ம பொரிக்கும் போது வெளியே முறுமுறுப்பாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். 10லேருந்து 15 நிமிஷம் இதை அப்படியே விட்டுறலாம். 15 நிமிஷத்துக்கு அப்புறமா இதை கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு ரொம்ப வெந்துடக்கூடாது. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் கொதிக்க வச்சா போதும். கொதிக்க வச்சு எடுத்ததுக்கு அப்புறமா உருளைக்கிழங்குல இருக்க தண்ணியெல்லாம் காய வச்சு எடுக்கணும். அதுக்கு இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் இல்லைன்னா ஏதாச்சும் கிளாத் வச்சு இந்த தண்ணி இல்லாமல் தொடச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் தண்ணி இருக்கிற மாதிரி தெரிஞ்சுன்னா இந்த மாதிரி வச்சு காய வச்சு எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு நல்லா காய வச்சு எடுத்தாச்சு. இனிமேல் நம்ம பொரிச்சிட வேண்டியதுதான். பொரிக்கும் போது எண்ணெய் ரொம்ப ஹீட்டாயிடக்கூடாது. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. எண்ணெய் ரொம்ப ஹீட்டாக இருந்துன்னா உருளைக்கிழங்கு கலர் உடனே சேஞ்ச் ஆயிரும். அதனால மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு கோல்டன் கலர் வந்ததும் அதை வெளியே எடுத்துடலாம். இந்த மாதிரி எல்லா உருளைக்கிழங்கையும் பொரிச்சு எடுத்துடலாம். அவ்வளவுதான். இதில் கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கடையில் வாங்குகிற French fries கூட இதில் தோற்று போயிடும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you friends.